உலகின் நம்பர் 1 சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் nexus.
Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays.
எங்க எல்லாரையும் பேச விடாம ஆக்கிட்டேயே. மாரி செல்வராஜின் வலியும் எதிர்பார்ப்பும். கண்ணீருடன் முத்தம் கொடுத்த பாலா. நடிகர் சூரி கொடுத்த ரியாக்ஷன். தமிழ் சினிமாவின் முக்கிய இயக்குநர்களில் ஒருவராக இருப்பவர் மாரி செல்வராஜ். இவர் இயக்கிய பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன் ஆகிய 3 படங்களுமே தரமான படைப்புகளாக உருவாகி அவரை முன்னணி இயக்குனர் வரிசையில் கொண்டு போய் நிறுத்தியிருக்கின்றன. தன்னுடைய படங்கள் மூலம் சாதிய கொடுமைகளை தோலுரித்து காட்டும் மாரி செல்வராஜ் அடுத்ததாக வாழை என்ற படத்தை இயக்கி முடித்திருக்கிறார். சிறிய பட்ஜெட்டில் உருவாகியிருக்கும் இந்த படத்தில் குழந்தை நட்சத்திரங்களாக பொன்வேல் மற்றும் ராகுல் ஆகிய இருவர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார்கள். முழுக்க முழுக்க சிறுவர்களை மையமாக வைத்து உருவாக்கப்பட்டுள்ள வாழை படம் மாரி செல்வராஜின் வாழ்க்கை வரலாற்றை தழுவி உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த படம் ஆகஸ்ட் 23ஆம் தேதி திரைக்கு வர இருப்பதால் அதற்கு முன்பாக திரை பிரபலங்கள் பலருக்கும் இந்த படத்தின் பிரத்யேக காட்சிகள் காட்டப்பட்டு வருகின்றன. இதற்கு முன்னதாக வாழை படத்தின் ட்ரைலர் வெளியீட்டு விழாவில் பேசிய இயக்குனர் மிஸ்கின், தமிழ்நாட்டை உணர வேண்டும் என்றால் வாழை படத்தை பாருங்கள். 6 வயது குழந்தையிடமும் 8 வயது குழந்தையிடமும் தான் எப்போதும் உண்மை இருக்கும். அதனை மாரி செல்வராஜ் அழகாக காட்சிப்படுத்தி இருக்கிறார் என கூறினார். அதேபோல் இயக்குனர் மணிரத்னம், சிவகார்த்திகேயன், ப ரஞ்சித், நெல்சன், ராம், லோகேஷ் கனகராஜ், மிஸ்கின் உள்ளிட்டோர் வாழை படத்தை மிகவும் பாராட்டி வருகின்றனர். அந்த வகையில் நேற்று இந்த சிறப்பு காட்சிக்கு வந்த இயக்குனர் பாலா வாழை படத்தை பார்த்துவிட்டு கனத்த இதயத்துடன் வெளியே வந்தார். வழக்கத்திற்கு மாறாக மிகவும் சோகமாக காணப்பட்ட பாலா எதிரே நின்ற மாரி செல்வராஜை பார்த்ததும் கண் கலங்கியபடி அவரை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்தார். அதன் பிறகு இருவரும் அங்கிருந்த நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டிருக்கும் போதும் எந்த வார்த்தையும் பேசாத பாலா மாரி செல்வராஜ் கையை பிடித்து கொண்டு மௌனமாக இருந்தார். இது தொடர்பான வீடியோ காட்சிகளை வெளியிட்ட மாரி செல்வராஜ் இயக்குனர் பாலாவுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். அதேபோல் வாழை படத்தை பார்த்து உணர்ச்சி வசப்பட்ட நடிகர் சூரி மாரி செல்வராஜை ஆரத்தழுவி முத்தமலை பொழிந்தார். எங்களை பேச விடாம ஆக்கிட்டியே என கூறி கனத்த இதயத்துடன் அங்கிருந்து சென்றார். இது ஒரு புறம் இருக்க, மாரி செல்வராஜின் வாழை படமும் நடிகர் சூரியின் கொட்டுக்காளி படமும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆகிறது. சிவகார்த்திகேயனின் SK production தயாரிப்பில் சூரி நடிப்பில் உருவாகியுள்ள கொட்டுக்காளி படம் பல சர்வதேச திரைப்பட விழாக்களில் திரையிடப்பட்டு பல்வேறு மக்களின் ஆதரவை பெற்று பல விருதுகளையும் வென்றது. இதனால் இப்படத்தின் மீதுள்ள எதிர்பார்ப்பு மக்களிடையே நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருவது குறிப்பிடத்தக்கது.
உலகின் நம்பர் 1 சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ் 6 முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் டைரக்டர் ரைட்டர் VC Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.